லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறாள் இன்ன அஞ்சல்லாஹு வீலிலத்தில் கதர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடிய இந்த குர்ஆனை நான் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இரவு இந்த லைலத்துல் கதிருடைய இரவு இந்த இரவில்தான் எம்முடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் உமா அதுரா கமா லைலத்துல் கதர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் qaria mal qaria وما ادراك ما القاريا இப்படி அல்லாஹ் கேட்டற என்றால் وما ادراك என்ற அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிgradle எல்லாம் தாಳ್ติ கேளுங்கள் அல்லா மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் وما ادراك ما ليلۃ القدر ليلۃ القدر خير من 1000 شهر அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்கத்தை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அல்லாஹு அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் ரப்பூலால அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அது சமமாகாது

இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்தில் கதிரை இரவை ஒப்பிட முடியும் என்றால் இரவில் மலக்குகளுடைய வருகையால் அல்லாஹுடைய படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹுடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா நவிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் ரசூலுக்கு வகையை வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கதிருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடத்தில் எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹு ரம்முலமின் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹு ரம்புலமின் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும்